AST முதன்மைச் செய்திகள். எத்தனை மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷன்? இந்திய மாணவர்களில் எத்தனை பேருக்கு மெட்ரிகுலேஷன் வழி அரசாங்க பல்கலைக்கழகங்களில் இடம் கிடைக்கிறது என்பதற்கான பட்டியலை அரசாங்கம் வெளியிட வேண்டுமென புரட்சி இயக்கத்தின் தலைவர் உமாகாந்தன் கேட்டுக்கொண்டுள்ளார். மெட்ரிகுலேஷன் அரசு பல்கலைக்கழகங்களில் இந்திய மாணவர்களுக்கான இடம் கிடைப்பது தொடர்ந்து சர்ச்சையாக இருந்து வருகிறது. இந்நிலையில் SPM தேர்வில் 10 ஏ அதற்கும் மேல் எடுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் மெட்ரிகுலேஷன் வாய்ப்பு வழங்கப்படும் என பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim அறிவித்துள்ளார். எத்தனை மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது என்பதை வாய் வழியாக சொல்வதை விட முழு பட்டியலை அரசு வெளியிட வேண்டும். அமைச்சரவையில் முழு இந்திய அமைச்சர் என்று எவரும் இல்லாத காரணத்தால் துணை அமைச்சரான டத்தோ ரமணன், மித்ரா நடவடிக்கை குழு தலைவருமான பிரபாகரனும் இப்பட்டியலை வெளியிடுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுமென உமாகாந்தன் கேட்டுக்கொண்டுள்ளார். சுங்கை பாக்காப் வெற்றியை இந்திய வாக்காளர்கள் முடிவு செய்வர். 37,279 வாக்காளர்கள் சனிக்கிழமை நடைபெறப்போகும் சுங்கை பாக்காப் இடைத்தேர்தலில் வாக்களிப்பார்கள் என்றாலும் அவர்களில் 17 விழுக்காட்டினராக இருக்கும் இந்திய வாக்காளர்களே வெற்றியை நிர்ணயிப்பர் என பொருளாதார அமைச்சர் ரவிசி ரம்லி தனது பிரச்சார கூட்டத்தின் போது பேசியுள்ளார். 17 விழுக்காடு இந்திய வாக்காளர்களின் வாக்குகள் வெற்றி பெறப்போவது யார் என்பதை முடிவு செய்யும். இந்தியர்களின் அந்த வாக்குகள் ஒற்றுமை அரசாங்க வேட்பாளருக்கு வந்து சேருமானால் அதன் மூலம் தொகுதி வாழ் இந்தியர்களுக்கு நல்ல பலன்கள் கிட்டும். இந்திய வாக்காளர்கள் நல்ல முடிவை எடுப்பார்கள் என நான் நம்புகிறேன் என ரவிசி ரம்லி பேசியுள்ளார். மலேசிய மாணவர்களுக்கு தீவே தொழில்திறன் பயிற்சி. Malaysia வைச் சேர்ந்த 5125 மாணவர்களுக்கு 114 சீன கல்விக்கூடங்கள் தீவேட் தொழில்திறன் பயிற்சியை வழங்க ஒப்புதல் அளித்துள்ளதாக வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோ முகமது அலாமின் அறிவித்துள்ளார். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி மேலும் அதிகமான மாணவர்களை பயிற்சிக்காக அந்நாட்டிற்கு அனுப்ப அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தொழில்திறன் மற்றும் நிபுணத்துவ துறை சார்ந்த கல்வி மற்றும் பயிற்சியை ஹாங்காங் தொழில்திறன் பயிற்சி மன்றமும் வழங்குகிறது என்று அவர் தெரிவித்தார். மக்களவை கேள்வி நேரத்தின் போது துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அமாட் ஜகித் அமிடி சீனாவுக்கு மேற்கொண்ட பயணத்தின் மூலம் கிட்டிய பலன்கள் குறித்து தெரேசா கோக் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் முகமது அலாமின் மேற்கண்டவாறு தெரிவித்தார். உள்நாட்டு உற்பத்தியின் உச்சத்தில் சிலாங்கூர். 2023ஆம் ஆண்டு மலேசிய உள்நாட்டு உற்பத்தியில் சிலாங்கூர் மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளது. மாநில உள்நாட்டு உற்பத்தியானது 25.9 விழுக்காடு அதிகரித்துள்ளது. ஒற்றுமை அரசாங்கத்தின் நடவடிக்கைகளும் முயற்சிகளும் சிலாங்கூரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றுள்ளது என மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி கூறியுள்ளார்.
400 பில்லியன் வெள்ளியை எட்டிய பொருளாதார நடவடிக்கைகளின் மதிப்பு மற்றும் அவற்றின் அளவு ஆகியவை சிலாங்கூர் ஒற்றுமை அரசாங்கம் சரியான பாதையில் செல்கிறது என்பதற்கு சான்றாகும் எனவும் சிலாங்கூர் மாநில அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கம் வாயிலாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜமாய்க்காவில் பேரி சூறாவளி, மலேசியர்கள் கவனம். கரிபியன் நாடான ஜமாய்க்காவை கடுமையான பேரி சூறாவளி தாக்கி வருவதால் அங்கு வசிக்கும் மலேசியர்கள் கவனமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஜமாய்க்காவின் தலைநகர் ஹவானாவில் உள்ள மலேசிய தூதரகம் இந்த அவசர அறிக்கையை வெளியிட்டுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி அபாய அறிவிப்பை ஜமாய்க்கா அரசாங்கமும் வெளியிட்டுள்ளது. கரிபியன் கடலில் உள்ள சைமன், சூபா, டொமினிகா குடியரசு, ஹைத்தி, துர்க்ஸ் தீவுகள், கெய்கோஸ் ஆகிய பிரதேசங்களுக்கும் வீரிய மிகுந்த சூறாவளி தொடர்பான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கரிபியன் தீவு கூட்டத்தில் 2000த்திற்கும் அதிகமான மலேசியர்கள் வசித்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.